அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு பரபரப்பான செய்திங்க. எல்லா நியூஸ் சேனல்லையும் வந்து இந்த செய்தி தான் வந்து ஓடிட்டு இருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய ஒரு திருமண மண்டபத்தில் வந்து தங்கியிருக்காருங்க. அந்த திருமண மண்டபத்தை சுற்றி கிட்டத்தட்ட வந்து 100-200 போலீஸ் வந்து அப்படியே குமிஞ்சு இருக்காங்க. அப்படியே சீமான் அவர்கள் அந்த மண்டபத்தை விட்டு வெளியே வந்தார் அப்படின்னா உடனே கைது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து அங்கே இருக்குது அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அதை தொடர்ந்து இந்த ஒரு படத்தை பாருங்கள். அண்ணன் சாட்டை துரைமுருகன், அதுக்கப்புறம் அண்ணன் ஹுமாயூன், அண்ணன் பாக்கியராசன், இவங்கெல்லாம் அந்த மண்டபத்தில் வந்து இருக்கிறாங்க. என்னன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அந்த மகேந்திரகிரி மலையில் வந்து பனங்குடி மக்கள் இருக்காங்களே அவங்களோட சேர்ந்து, அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பு, தமிழ்நாடு சமூக கூட்டமைப்பு ப்ளஸ் வந்து நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானு ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு மகேந்திரகிரியில் இருக்கக்கூடிய அந்த மலையில் மாடுகளை வந்து கூட்டிகிட்டு போய் மாடு மேய்க்கிற போராட்டத்தை வந்து இன்றைக்கி நடத்துகிறதா இருந்துச்சுல்ல, அது வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பை சேர்ந்தவங்கள அங்கே வந்து சிறைப்படுத்திட்டாங்க. அவங்க வந்து இப்போ சிறையில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் மாடுகளை பட்டியல் அடைச்சிட்டாங்க. அண்ணன் சீமான் அவர்களை வந்து இந்த வீட்டு சிறை மாதிரி இந்த திருமண மண்டபத்தில், அண்ணன் இருந்த திருமண மண்டபத்திலே வந்து இது பண்ணிட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கக்குள்ள, இப்போ பனங்குடி அப்படிங்கிற கிராமம் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது, உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கிராம சபை மக்கள்லாம் வந்து கூட்டம் போட்டு ஒரு முடிவு வந்து எடுக்கிறாங்க. அதாவது தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பு அந்த கிராம மக்கள் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி மலையில் நம்ம மாடு மேய்க்கணும், நம்மளுக்கு வந்து தடை இருக்குது. இப்போ என்னென்னா அந்த மக்களுக்கு உண்டான ஒரே வாழ்வாதாரம் என்ன அப்படின்னா இந்த மாடுகளை மேய்ச்சி அதில் வரக்கூடிய வருமானம் தான் அவங்களுக்கு வாழ்வாதாரம். உங்களுக்கு தெரிய திருநெல்வேலி அப்படின்னாலே ஒரு பக்கம் வந்து விவசாயம் பண்ணுவாங்க, இன்னொரு பக்கம் வந்து மலை மாடுகள் வந்து காலங்காலமாக மேய்க்கிறாங்க. அங்கே மலையில் மேய்ச்சி அதுதான் அவங்களுடைய வாழ்வாதாரமாக இருக்குது. அப்போ அதுக்கு வந்து தடை இருக்கனால அந்த தடையை மீறி வந்து இவங்க வந்து ஒரு வரைபடத்தை வந்து கொடுக்குற ரெடி பண்ணுறாங்க. என்னென்னா நாங்கள் இந்தந்த இடத்துல மலையில் இந்த இடத்துக்கு மட்டும்தான் போவோம், அப்போ அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு மேலே நாங்கள் வந்து மாடுகளை மேய்க்க மாட்டோம், ஏன்னா அதுக்கு மேலே போனால் விலங்குகள்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல. அப்போ அதுக்குண்டான ஒரு வரைபடத்தை வந்து வெளியிட்டு நாம் தமிழர் கட்சியும் இந்த பனங்குடி மக்கள், அதாவது தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பெல்லாம் சேர்ந்து அந்த மலையில் ஏறி மாடு மேய்க்கிற போராட்டத்தை இன்றைக்கி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி நடக்க இருந்துச்சு. அப்போ அது நடக்கக்கூடாது அப்படிங்கிறனால அப்படின்னு சொல்லிட்டு இந்த காவல்துறை வந்து ஏதாவது திமுக அரசு என்ன பண்ணுதுன்னா காவல்துறை ஏவி விட்டு சீமான் அவர்கள் ஒரு பக்கம் வந்து இப்படி ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி வந்து பண்ணிட்டு, ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சி இந்த போராட்டத்துக்கு யாராவது வந்தாங்கன்னா அவங்களே வந்து முன்னெச்சரிக்கையாக கைது பண்ணி திருமண மண்டபத்தில் வச்சுட்டு இந்த மாதிரி தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பை சேர்ந்தவங்க அந்த ஆடு மாடு எல்லாத்தையும் வந்து சிறைப்படுத்துற மாதிரி சிறைப்படுத்தி விட்டாங்க. இது வந்து ஒரு கொடுங்கோன்மை உச்சம். அந்த மக்கள் வாழ்வாதாரமே அதுதான். அப்போ அந்த வாழ்வாதாரத்தை தடை பண்ணால் அது மக்கள் எதிர்த்து தான் போராட்டம் பண்ணுவாங்க. அதை இந்த தமிழ்நாடு அரசு காவல்துறை வந்து ஒடுக்குது அப்படிங்கிறது நல்லா தெரியுது. சரி, என்ன பிரச்சனை அப்படின்னா வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது காடுகளில் இருக்கிற காடு, இந்த மலைகளில் இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து மாடு வந்து மேய்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் என்ன ஒரு கொடுமை அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு இக்கட்டான ஒரு நிலமை, அந்த சீமானவர்கள் இக்கட்டான நிலமை. இதில் ஒருத்தர் வழக்கு போடுறாருங்க. அதுக்கு முன்னே 2022க்கு முன்னாடி வரையும் மலையில் மாடு மேய்ச்சிக்கிட்டு தான் இருந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய வன அதிகாரிகள் வந்து ஒரு டோக்கன் மாதிரி காசு கொடுத்து அந்த டோக்கன் வாங்கிட்டாங்க அப்படின்னா மலையில் ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து மேய்ச்சிக்கலாம். ஒரு 6 மணி நேரம், ஒரு 6 மணி வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன். காலைல ஒரு 12 to 6 அப்படிங்கிற மாதிரி ஒரு டைமில் மேய்ச்சிக்கலாம் இருந்ததை இப்போ நாம் தமிழர் கட்சியில் திருமுருகன் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கறிஞர் வந்து இப்போ தான் சேர்ந்திருப்பார். அவர் 2022 என்ன பண்ணுறாருன்னா, தேனி பக்கத்தில் இருக்கக்கூடிய மேகமலை அப்படிங்கிற மலை, அந்த மலையில் வந்து காலங்காலமாக வந்து மலை மாடுகள் மேய்க்கப்பட்டிருக்குல்ல, அப்போ கூட அண்ணன் சீமான் அவர்கள் அதை தான் எதிர்த்து போய் இப்போது வந்து போராட்டம் பண்ணார் தேனியில். அப்போது என்ன அவர் வந்து கோர்ட்டில் கேஸ் போகிறாருன்னா, இந்த மாடுகள்லாம் வந்து மலைக்கு போகிறனால அங்கே இருக்கக்கூடிய மேகமலை கிட்டத்தட்ட 25,000 ஏக்கர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த 25,000 ஹெக்டேர், சாரி 25,000 ஹெக்டேர் வந்து அங்கே வந்து புலி இருக்குது, அங்கே வந்து அணில் இருக்குது, இன்னும் பல வகையான பல்லுயிர்களுடைய ஒரு இடம்தான் வந்து அந்த மேகமலை. அப்போ அந்த மாடு வந்து அங்கே போகக்குள்ள என்ன ஆனால் மாட்டுக்கு வரக்கூடிய கோமாரி அப்படிங்கிற நோய் வந்து அங்கே இருக்கக்கூடிய வனவிலங்குகளுக்கு வந்து தொத்திக்குது. அணிலுக்கு, புலிக்கு, மற்ற மற்ற விலங்குகள்லாம் வந்து தொட்டிக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாடு எழுப்பக்கூடிய அந்த சத்தம், மணி கட்டியிருப்பாங்களே அந்த சத்தம், ப்ளஸ் வந்து அந்த அம்மானு கத்தக்கூடிய அந்த மாட்டிலேருந்து வரக்கூடிய சத்தம் வந்து மற்ற வன விலங்குகளுக்கு, மற்ற வன உயிர்களுக்கு ரொம்ப வந்து இதாக இருக்குது, இடைஞ்சலாக இருக்குது. அதுங்க வந்து பயப்படுது. அதனால அது சாவு வந்து அதிகமாகுது. யானையிலேருந்து ஆரம்பித்து எல்லா விலங்குகளும் இருக்குல்லங்க, ஆடு மலை அப்படின்னா அந்த காட்டுப்பகுதி அப்படின்னா அப்போ அதுக்கெலாம் பிரச்சனை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வைகை ஆறில் வந்து இந்த மாடு மேய்க்கிறனால வைகை ஆறு தண்ணி வந்து சரியாக வந்து வரமாட்டுது, தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுது. அதனால் மக்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறை, இஷ்டத்துக்கு எல்லா காரணத்தையும் சொல்லிட்டு அதனால எங்களுக்கு தடை வேணும் அப்படின்னு சொல்லி திருமுருகன் போய் வழக்கு போட உடனே அந்த ஜட்ஜி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எப்படிப்பட்ட ஜட்ஜி அப்படின்னு சொல்லி பாருங்கள், இவர் மேகமலையில் இருக்கக்கூடிய மலைக்கு மட்டும் தேனி பக்கத்தில் இருக்க மட்டும் தடை போடுனா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பகுதியில் இருக்க மலையில் மலை மாடுகளை மேய்க்கக்கூடாதுடா அப்படின்னு ஒட்டுமொத்தமாக ஒரு தீர்ப்பு கொடுத்துட்றாரு. தமிழ்நாடு அரசு மலை பாதுகாக்கப்பட்ட மலை, பல்லுயிர்கள் இருக்க மலை அப்படின்னு சொல்லி எது எது இருக்கோ அங்கெல்லாம் வந்து மாடுகள் மேய்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் தீர்ப்பு கொடுத்துறாரு நம்ம நீதியரசர். அப்போ ஒட்டு மொத்தமாக என்ன ஆகுது அப்படின்னா, மலை மாடுகளே காடுகளில் மேய்க்க முடியாது, மலையில் மேய்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிருது. இப்போ இதுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இப்போ ஏதோ நேற்று தான் வந்து மலைகள் காடில் போய் மேய்க்கிற மாதிரியும், ஏதோ காலங்காலமாக அங்கே வந்து விலங்குகள் சரணாலயம் வந்து இருந்த மாதிரியும் இவங்க வந்து கதை கட்டுறாங்க. காலங்காலமாக இந்த மாடுகளும் போய் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய சிங்கம், புலி, கரடி, அப்புறம் இந்த போக்கு என்னென்ன மிருகங்கள் இருக்கோ, என்னென்ன அணில் எல்லாமே அங்கே வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது, பல்லுயிர் இருக்குது. அதனால இந்த மாடுகளால் அதுக்கு எது இதுவரை பிரச்சனை வந்ததாக தெரியலை, அந்த மாதிரி ஒன்றுமே இல்லை. இவர் என்னென்னா அதுக்கு ஒரு கேஸை போட்டு விட்டு அதுக்கு இப்படி ஒரு தீர்ப்பு வந்துருச்சு. இப்போ இதனால தான் தடை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற நல்லா தெரியுது. இந்த திருமுருகன் அப்படிங்கிறவர் இப்போ தான் வந்து கட்சியில் சேர்ந்தார். ஆனால் இவர் வழக்கு போட்டு இந்த வழக்கு தீர்ப்பு வந்தது 2022. இதை நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா அவங்களுடைய வாழ்வாதாரமே அந்த மாடுகளை வச்சு தான் இருக்குது அப்படின்னோடனே அண்ணன் போய் போராட போகிறாரு. அந்த போராட்டத்துக்கு தான் இவர் வந்து கலந்துக்கூடாது, இவர் கலந்துக்கிட்டால் இவரை நாங்கள் வந்து கைது பண்ணுவோம். அப்போ தேனியில் அண்ணன் வந்து அனுமதி மீறி போனாரே, அதே மாதிரி இன்றைக்கும் போவாரா அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம். அதான் அண்ணன் வந்து இதை சைலண்ட்டாக வச்சுருந்தாரு. கடலம்மா மாநாடு முடிச்சிடாரு. முடிச்சோடனே அப்படி நேராக அங்கே போய் பாளையங்கோட்டில் இருக்கார், அப்படியே நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி அண்ணன் ரகசியமாக வச்சுருந்தார். ஆனால் அந்த போலீஸ் எப்படியோ மோப்பம் பிடிச்சி இப்போ அண்ணனை கைது பண்ணிட்டாங்க. அந்த மாடுகளை வந்து அந்த மாடுகளையும் கைது பண்ணிட்டாங்க. அந்த தமிழ்நாடு மேய்ச்சல் கூட்டமைப்பே வந்து சிறைப்படுத்திட்டாங்க. இந்த போராட்டம் நடக்க விடாமல் வந்து தமிழ்நாடு அரசு வந்து தடுக்குது. அதை மீறி போனால் என்னங்க, கைது பண்ணி சிறைப்படுத்துவாங்க, ஏதாவது ஒரு வழக்கு போடுவாங்க. வழக்கை பற்றி அண்ணன் வந்து கவலைப்பட மாட்டார். ஆனால் இதை வந்து அந்த நடக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்துட்டு தான் அண்ணன் எதை என்ன முடிவெடுப்பார் அப்படின்னு சொல்லி தெரியும். இப்போது அண்ணன் ப்ரெஸ் மீட் வந்து கொடுக்க போகிறார் இது தொடர்பாக அப்படிங்கிற மாதிரி கூட இப்போ ஒரு செய்தி வந்திருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. அண்ணன் ஏதோ பேச்சுவார்த்தைகள் மூலியமாக வந்து சரி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி தான் அண்ணன் வந்து பார்ப்பார். பார்ப்போம், பேச்சுவார்த்தை சரிப்பட்டுச்சுன்னா அண்ணன் வந்து என்ன முடிவு எடுக்கிறார் அப்படிங்கிறத அடுத்த அப்டேட் வந்து நான் சொல்கிறேன். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.